சீஸியாக ஒரு பிரெட் சாண்ட்விச் பார்க்கலாம். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், கேரட், குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வேக தேவையில்லை, கொஞ்சம் வெந்தாலே நம்ம கரெக்டாக வந்துடும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 கேரட்டை நல்லா துருவி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப்ஸ், கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதான், நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட் எடுத்துகிட்டு ஒரு சைடு போல் சீஸ் வச்சுக்கோங்க, ஒரு சைடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரட் மசாலா உள்ளே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம ரெண்டுமே ஒரே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பிரெட் மேக்கர் இருந்தால் அதில் ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி நம்ம தோசைக்கல்ல கூட செய்யலாம். க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம க்ரீன் லைட் எரிஞ்சதுமே நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லையும் நம்ம வச்சு ஒரு வாட்டி இது பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுமோ ஸ்லீஸு மசாலா வச்சுட்டு 2-3 வாட்டி போல் நெய் போட்டு பெரட்டி விட்டிங்கனாலே போதும். சூப்பரான கேரட் பிரட் சாண்ட்விச் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக சீஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது கட் பண்ணும் போதே அதோட கலர்ஃபுல்லே சூப்பராக இருக்கும். வெளியே ஃபுல்லாக சீஸியாக, உள்ளே கேரட். ட்ரை பண்ணி பாருங்கள்.